பெரியதொரு பிறவியெனும் பந்தத் துந்தித் தெரிவயறை உறவு கொள ஒன்றிச் சென்று பிணியும் ஒரு உடல் நலிய மங்கித் தொங்கி பலகாலம் பொறிகளொடு புனையும் ஒரு விந்து துன்ப பொதியினையும் புவி அதனில் கொண்டு பங்க படுவதையும் அழிவதையும் என்று கண்டு தவிராதோ. சிவகலையும் பகரும் ஒரு பண்பை சிந்தித்தறிய ஒரு மொழியும் உளதென்று தந்த சிறிய உயிர் உயனினது செம்பொற்றண்டை பதமேவ. வயலிதனில் வருகவென வந்து தந்த பொருளுமிகு அரியதொரு சந்தத்தின்ப துனதடிமை மனமுருகி சிந்தித்துன்றி திளைவேனோ. பவனெனவும் குகனெனவும் உம்பர் கும்பிட்டொழ அருமுகனெனவும் கந்த சங்க புலவனென குருமுனியும் வந்திட்டின்பு திடுவேலா. படமுடைய அரவமுடு கொன்றை தும்பை சடையிலணி இறைவர் அவர் அன்று தந்த பரகுமர அடியவரின் சிந்தை கொண்டிட்டருள்வோனே. குரமகளை அனைய ஒரு குன்றிச் சென்று கிழவடிவும் தருவடிவும் கொண்டு தும்பி கயனை வர நினைவு கொள வந்த கொம்பர் கிளையோனே. புவனகிரி மகளருமை மைந்த கொஞ்சு தமிழழக குழகனென குன்று பொங்க பொழிலுமிகு குமரகிரி நின்ற கந்த பெருமாளே. வயலிதனில் வருகவென வந்து தந்த பொருளுமிகு அரியதொரு சந்தத்தின்ப துனதடிமை மனமுருகி சிந்தித்துன்றி திளைவேனோ. குமரகிரி நின்ற கந்த பெருமாளே, குமரகிரி நின்ற கந்த பெருமாளே, குமரகிரி நின்ற கந்த பெருமாளே, குமரகிரி நின்ற கந்த பெருமாளே, எம்பெருமாளே கந்த பெருமாளே.